இது என்ன நேம்னே எனக்கு புரியலை. வணக்கம் தங்கச்சி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன்? வணக்கம் அண்ணா, சாப்பிட்டேன் அண்ணா. தோசை அண்ணா, தோசை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தங்கச்சி அண்ணாவுக்கு தூக்கம் வருதுடா. உனக்கு வரும் தூக்கம் வரும், உனக்கு எல்லாம் வரும். பிச்சு புடும் பிச்சு. ஒம்போதரை மணிக்கு உனக்கு தூக்கம் வருதா? பதினோரு மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருப்ப, ஒம்போதரை மணிக்கு தூக்கம் வருதா? ஆண்டனி ரத்னம் வாங்க. ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க. சாப்பிட்டீங்களா? இதெல்லாம் என்னப்பா இது? இதெல்லாம் என்ன ட்ரெஸ்ஸா?
அது லைட் செட்டிங்
எங்கே போடுறது?
ஆர்டர் பண்ணுறது.
ஓ, உங்கள் பர்சனாலிட்டி அதிகமாகி விட்டது. அப்படியா ஆண்டனி? ஓகே, நன்றி நன்றிப்பா. ஏன் ஸ்ரீதர் அண்ணா தூக்கம் வருதா? நான் பிரியாணி சாப்பிட்டேன் தங்கச்சி. ஓகே அண்ணா, சூப்பர்ண்ணா. கீழே என்னத்தை பார்க்குறேன்? சைனா கூட. ஏய் பிச்சு போடுவோம் பிச்சு. சைனா கூடண்ணா சும்மா ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். பிச்சு போடுவோம் சைனா கொண்டனா. வெளுத்து போடுவோம் வெளுத்து. ஒழுங்கா பேசு. ஏய் உன் கமெண்ட்டு ஓப்பன் பண்ணால் எனக்கு கமெண்ட்டு ஓப்பன் பண்ணவே முடியல. ஏதோ டைம் அவுட் கொடுத்து வச்சு எனக்கு. உன் சேனலை பிளாக் பண்ணி விட்டியாச்சு. உன் சேனலை ஆ பிளாக் பண்ணி விட்டியாடா உன் சேனலை? உன் கமெண்ட் என்னால் ஓப்பன் பண்ணி பார்க்கவே முடியல. எல்லா கமெண்ட்டும் பார்க்க முடியும், உன் கமெண்ட்டை மட்டும் என்னால் பார்க்க முடியல. என்னையா பண்ணி வச்சிருக்கியான்னு பாரு. அக்காவா என் அண்ணா? அக்காவா என் அண்ணாவா? தானா தானா ப்ரோ, நீங்கள் எந்த ஊர்? இல்லை அக்கா. வாமா காயத்ரி, வாமா. அக்கா நீங்கள் என்ன வேலை செய்றீங்க? நான் வீட்டில் தான்ப்பா இருக்கேன். அக்கா கோவம் வந்தால் ஸ்பேனர் எடுத்துடுவாங்க ஸ்ரீதர் அண்ணா. அவன் சும்மா லூசு மாதிரி பண்ணிட்டு உட்கார கொண்டை போட்டிருந்தேங்க, அதை சொல்லிட்டு இருக்கான். அவன் பா செம்ம பேச்சு வாங்க போகிறான், என்கிட்ட பாட்டு வாங்க போகிறான், நல்ல நல்ல பாட்டாக வாங்க போகிறான். என்னென்னு என்னன்னு பிறகு செக் பண்ணி பா பார்க்க சொல்லுறேன் அவங்கக்கிட்ட. காயும்மா வாமா காயும்மா, சாப்பிட்டியம்மா? நண்பர்களே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க.
ஆத்தாடி காத்தாட கோத்தாட. தானா ப்ரோ வணக்கம். சொல்லுங்க கூட்டம் என்ன பாட்டு? நீங்க மிக அழகாக இருக்கீங்க. அப்படிங்களா? நன்றி நன்றி. என் அக்கா டயர்டா இருக்கீங்க. ஏன் அக்கா? இல்லப்பா நல்லா தான் இருக்கேன். மாடியில் ஏறி ஏறி வந்துட்டு இருக்கேன். லைவ் போடுறதுனே இப்போ மாடியில் ஏறி ஏறி வந்துட்டு இருக்கேன் பார்த்துக்க. தானா ப்ரோ எந்த ஊர்? காயுமா? ஏய் மெம்பர்ஷிப்பில் எப்படா ஜாயின் பண்ணுற ஸ்ரீதரு? மெம்பர்ஷிப்பில் எப்போ ஜாயின் பண்ணுற சொல்லு. கரெக்டாக சொல்லு எப்போ ஜாயின் பண்ணுறேன்னு. துடிக்குது ரோசா என்ன கூட்டம் அண்ணா? எப்படா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுற? சொல்லவே இல்லை. இந்த ரோஷினி பாப்பா லைவுக்கே வரவே இல்லை, என்னன்னு தெரில. பிரின்சஸ் அண்ணாவை ஆளை காணோம், பீட்டர் அண்ணாவை காணோம், சுமனை காணோம். அக்கா நீங்கள் ரொம்ப அழகாக ஜாலியாக இருக்கீங்களா? ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போல். எப்பா கொஞ்சம் சிரிக்கக்கூடாதுங்கிறீங்கப்பா நீங்களாம். அண்ணா நான் சொன்னது மைண்டில் வச்சுக்கோங்க ஸ்ரீதர் அண்ணா. அவரெல்லாம் வந்து ஆள் மாறிட்டார் காயத்ரி. அவரெல்லாம் ஆள் total change, total change அவர். வரட்டும், என்னைக்காவது வரட்டும், பார்த்துக்கிறேன். ஓனரே ஓனரே நின்று கிடப்பாரு. ஆளே வரல காயத்ரிம்மா, எங்கே சுற்றிட்டு இருக்காரு தெரியல. டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டார் அவர். வந்து டோட்டலாக மாறிவிட்டார். Total change.